ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்மளுடைய சொத்து தொடர்பான பத்திர நகலை வந்து எப்படி நம்ம ஆன்லைன்லேயே விண்ணப்பித்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுடையது மட்டும் இல்லை, உங்களுக்கு அந்த சொத்து தொடர்பான ஆவண எண் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் யாரது வேணும்னாலும் சொத்து டாக்குமெண்ட்டை வந்து, அதாவது ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை வந்து நம்ம ஆன்லைனில் நகல், அதாவது ஜெராக்ஸ் காப்பி வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னா, நம்ம இசேவையுடைய வெப்சைட்டுக்குள்ளே போய்ட்டு கீழே வர இந்த சொத்து பதிவு பத்திர நகலுக்கான அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பதிவுத்துறையோட லிங்க் உள்ளே போயிடும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பதிவுத்துறையில் வந்து நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சுருக்கணும். நம்மளோட யூசர் ஐடி அந்த பாஸ்வேர்டை உள்ளே போட்டுட்டு கீழே கேப்சல் லெட்டரை கரெக்டாக டைப் பண்ணிக்கங்க. உள்ளே நம்ம டேட்டா பேஸுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் மின்னணு சேவைகள், சான்றளிக்கப்பட்ட நகல், கோரிக்கை பட்டியல், கீழே இருக்க தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்கங்கிற அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஆவணம் வேணும்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. சங்க பதிவு, கூட்டு நிறுவன பதிவு, சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணம் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஆவண எண், உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் வேணுமோ அதோடைய டாக்குமெண்ட் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இது போட்டு காமிக்கிறேன். அந்த ஆவணம் எந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்குதோ அதோடைய இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஆண்டு, சப்போஸ் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து டேட்டா இருக்குமா இல்லையான்னு டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற இங்கே தரவு கிடைக்கும் காலத்திற்கு இங்கே சொடுக்குங்கிற அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வர உங்கள் டிஸ்ட்ரிக்கு நீங்கள் இந்த மாதிரி இதில் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் உள்ளே போய்ட்டு இந்த இயரை கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. அதாவது இந்த இயருக்குள்ளே இருக்கிற அப்புறம்தான் டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கும், அதுக்கு முன்னாடி இருக்கிறது டாக்குமெண்ட்ஸ் கிடைக்காது, அப்லோட் ஆகிருக்காது. நான் பரமத்திக்கு வந்து 2006 மார்ச் 22க்கு முன்னாடி இருக்கிறது கிடைக்காது, அதுக்கப்புறம் இருக்கிறது மட்டும் தான் கிடைக்கும். புத்தகம் ஒன்று தான் இருக்குது. கீழே இருக்கிற கேப்ஸை செலக்ட் பண்ணிக்கங்க.
தேடுக பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உள்ள பேஜுக்கு போயிடும். இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர் புக் நம்பர் 1ல் 1052 டாக்குமெண்ட் நம்பர் 2006இல் இந்த டேட்டில் பதிவாயிருந்திருக்குது. இணைய வழி விண்ணப்பிக்க பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ தனிப்பட்ட விவரங்கள், உங்களுடைய பெயர் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய கைபேசி எண் டைப் பண்ணிக்கங்க. சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க பின்பு உங்களால் விவரங்களை திருத்த செய்யலாது சரி பட்டனை சொடுக்கி சமர்ப்பிக்கவும். சரி பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கட்டணம் வந்து 201 ரூபா ஆகுன்ட்டு இதில் எஸ்டிமேட்டுக்கு வந்திருக்குது. இது செலுத்துக பட்டனை கிளிக் பண்ணிக்கிறோம். இதில் வந்து நம்மளுடைய டேட்டாவை என்ட்ரி பண்ணிடுறோம். மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கிராமம், டோர் நம்பர், அட்ரஸை போட்டுங்க. உங்கள் பின்கோடு, உங்கள் இமெயில் ஐடி என்ன வேணுமோ அதை மறக்காமல் போட்டுங்க. கீழே சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. விண்ணப்ப என்ன இப்போ அமௌண்ட்டு நீங்கள் அப்புறம் செலுத்துகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் செலுத்திக்கலாம், இல்லை தற்போது செலுத்துகிற மாதிரி இருந்தாலும் தற்போது செலுத்துக பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. மொத்தம் கட்டணத்துடைய மதிப்பு வந்து 201 ரூபா. இதை நீங்கள் இணைய வழியோ இல்லை Bharat State Bank UPI debit card வழியோ செலுத்திக்கலாம். இதில் மேக்ஸிமம் இந்த செகண்ட் ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகிறது கஷ்டம். ஏன்னா இது பாரத் ஸ்டேட் பேங்கிறதுனால இது ப்ராசஸ் ரொம்ப லேட்டாக இருக்கும். நீங்கள் இணைய வழி யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் செலுத்திக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் வந்து உங்களுக்கு எரர் காமிக்கும். அப்போ நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. திருப்பி நீங்கள் மின்னணு சேவைகள் அதை லாக் அவுட் ஆயிடுச்சு. திருப்பி நீங்கள் லாகின் பண்ணிங்க. நம்ம கவர்மெண்ட்டுடைய வெப்சைட் வந்து அப்படி தான் உங்களுக்கு கரெக்டான இது ப்ராசஸ் கரெக்டான நேரத்தில் காலை வரையிடும். லாகின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த என்ட்ரி பண்ண டேட்டாலாம் ஒரு இடத்துல இருக்கும். நீங்கள் பார்த்து கோரிக்கை பட்டியலுங்கிற ஆப்ஷன் உள்ளே போய்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. ஏற்கனவே நான் லாஸ்ட்டாக அப்ளை பண்ணது சொத்து ஆவணம் நிலுவை தொகையை செலுத்தும் நிலைப்பாடு நிலுவையில் உள்ளது. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளே போய்க்கிங்க. இதில் ஏற்கனவே நீங்கள் என்ட்ரி பண்ண எல்லா டேட்டாவும் இருக்கும். கடைசி பேஜ் மட்டும் சேவ் ஆகாமல் இருக்கும். நான் இணையவழி ஆப்ஷனை சமர்ப்பிக்க அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த விதிமுறைகள் பட்டியலை கீழே செக் பாக்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் எந்த பேங்க்கை யூஸ் பண்ணி பண்ணுறீங்கன்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் ஆப்ஷனை நான் பேங்க் செலக்ட் பண்ணுறேன்.
நீங்கள் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பேஜ் ரீட்ரேஷன் ஆகி உங்களுடைய சலான் பேஜ் காமிக்கும். கொஞ்சம் நேரம் இதே பேஜில் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்தில் இது ஆட்டோமேட்டிக்காக பேஜ் ரெஃப்ரெஷ் ஆகி உங்களுக்கு உள்ள ஒப்புகை சீட்டு பேஜுக்கு போயிடும். உங்கள் பணம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. ஒப்புகை சீட்டினை உருவாக்க பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. திருத்த இயலா நிலை ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்ய கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்புகை சீட்டு வந்து டவுன்லோட் ஆகிருக்கும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த உள்ள மின்னணு சேவைகளில் சான்றளிக்கப்பட்ட நகல் இது கோரிக்கை பட்டியலில் உள்ளே போயிட்டு கீழே இருக்க நீங்கள் இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா செலுத்தப்பட்டது இந்த டாக்குமெண்ட்டில் வந்து இந்த இடத்துல கையொப்பமிட்ட ஆவணங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு லிங்க் கிடச்சிரும். இந்த லிங்க் மூலமாக நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்டோடைய நகல் வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். மிக்க நன்றி. மறக்காமல் எங்களுடைய இ-சேவை மையத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.